பல துறைகளிலும் முன்னோடியாக விளங்கி வரும் தமிழகம் நகரமயமாக்குதல் மற்றும் காலநிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளை எதிர்கொள்ள செயல்படுத்தப்படும் திட்டங்களிலும் முன்னோடியாக திகழ்கிறது. இம்முயற்சியின் முதற்கட்டமாக தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனுள் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்தின் மூலம் காலநிலை மாற்றங்களால் ஏற்படும் விளைவுகளை கட்டுப்படுத்தவும் எதிர்கொள்ளவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் மூலமாக காடுகளின் வளத்தை பேணிக் காக்கவும் அவற்றின் பரப்பளவை அதிகரிக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தமிழ்நாடு ஈரநிலை இயக்கத்தின் கீழ் சதுப்பு நிலங்களும் நீர்நிலைகளும் பாதுகாக்கப்படும். காலநிலை மாற்ற பாதிப்புகளில் இருந்து இயற்கை செல்வங்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் சிறந்த நிபுணர்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாகவே சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் நெகிழி பயன்பாட்டை தவிர்க்கும் பொருட்டு மாநிலம் முழுவதும் மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு பிரச்சாரம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காலநிலை மாற்ற இயக்கத்தின் கீழ் புதுப்பிக்கவல்ல எரிசக்தியின் உற்பத்தி தமிழகத்தில் மேம்படுத்தப்படும். மேலும் பிரதான நகரங்களில் காலநிலைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் பேருந்துகள் நவீனமயமாக்கப்படும். காலநிலை மாற்றத்திற்கேற்ப திறன்மிகு கிராமங்கள் உருவாக்கப்பட்டு அவற்றில் பசுமை பள்ளிகள், சூரிய சக்தி பயன்பாடு, கழிவுநீர் மேலாண்மை, மழைநீர் சேகரிப்பு மற்றும் நெகிழி பயன்பாடு தவிர்த்தல் ஆகிய வழிகாட்டுதல்கள் அமையப்பெறும். பசுமை புராதன சின்னங்கள் திட்டத்தின் மூலம் கோயில் குளங்கள் மற்றும் தோட்டங்களின் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். இவ்வாறாக காலநிலை மாற்ற சீர்கேடுகளில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு இயற்கை வளங்களை பேணிக் காத்து அரணாக நிலைநிறுத்தும் என்பது உறுதியாகின்றது.